Hello friends, Latha Baiju audio novels சேனல்ல கதை கேட்க வந்திருக்கும் உங்களை அன்போடு வரவேற்கும் நான் உங்கள் ரதி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அடுத்து நம்ம சேனல்ல எழுத்தாளர் lathabaiju எழுதிய இலக்கணம் மாறுமோ கதையின் ஆடியோ நாவலை தான் கேட்க போறோம். இந்த உலகத்துல கருப்பா பொறுக்கிறதுங்கிறது அவ்வளோ பெரிய குத்தமா என்ன? உண்மையான நேசம் மனசுல இருந்தா நிறம் ஒரு பொருட்டே இல்லதானே. ஆனா உருவத்துல மட்டும் அழகா இருந்து மனசுல வக்கரம் வச்சிருக்கிறது தான் தப்பு. அப்படி ஒருத்தன் நம்ம கருப்பு நாயகியோட வாழ்க்கையில விளையாடி அவ வாழ்க்கையவே கேள்விக்குறியா மாத்திடுறான். ஹீரோன்னு நம்ம நினைச்ச ஒருத்தனே வில்லனா மாறும் போது நம்ம ஹீரோயினியோட மனநிலை எப்படி இருக்கும்? சிதஞ்சு போன அவ வாழ்க்கையை சீராக்க உண்மையான நேசத்தோட ஒருவன் வருவானா? வந்தா நம்ம நாயகி அதை ஏத்துக்குவாளா? இவங்க வாழ்க்கையோட இலக்கணத்தை விதி எப்படி மாத்துதுன்னு கதையில கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வரும் வெள்ளி முதல் நம்ம சேனல்ல தினமும் மதியம் இரண்டு முப்பது மணிக்கு இலக்கணம் மாறுமோ கதையின் பதிவுகள் தொடர்ந்து ஆடியோவா வரப்போகுது. கதையை வாசிக்க நான் ஆவலா இருக்கேன். கேட்க நீங்க ரெடியா? Stay tuned with Latha Baiju audio novels. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே ஆடியோ மட்டும் கேட்டுட்டு இருக்க அன்பர்கள் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணா எங்களுக்கும் கொஞ்சம் உதவியா இருக்கும்ல. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. அப்ப வெள்ளிக்கிழமை முதல் பதிவுல உங்களை சந்திக்கும் வரை விடை பெறும் நான் உங்கள் ஆர்ஜே ரதி.